ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். தருகை நீண்ட தசரதன் தான் தரும் இருகை வேளத்தி ராகவன் தன் கதை திருகை வேலை தரைமிசை செப்பிட குருகை நாதன் குறைகளல் கப்பதே. புண்ணியமான இந்த ஆடி மாதத்தில் சகலவிதமான பாவங்களையும் போக்கக்கூடிய ராம காதையை பக்தியோடு நாம் சிந்திச்சிட்ருக்கிறோம். ராம அவதாரங்கிறது மற்ற எல்லா அவதாரங்களையும் விட தனிச்சிறப்பு வாய்ந்தது. மீனோடு ஆமை கேளல் அறிகுரலாய் முன்னும் ராமனாய் தானாய் பின்னும் ராமனாய் தாமோதரனாய் கல்கியும் ஆனான்னு பலவிதமான அவதாரங்களை எம்பெருமான் எடுத்தாலும் பூரண அவதாரம் என்று கொண்டாடப்படக்கூடியது ராமாவதாரம். அதர்மம் தலை தூக்கும் போதெல்லாம் அதை அழித்து தர்மத்தை காப்பதற்காக யுகந்தோறும் யுகந்தோறும் நான் அவதாரம் எடுப்பேன்னு எம்பெருமான் பகவத்கீதையில் சொன்னபடி ஸ்ரீராமனாக தசரதனுடைய மதலையாக கோசலையினுடைய திருமகனாக வந்து இந்த பூமியிலே அவதாரம் செய்கிறான். ஆண்டவன் சர்வஜனாக இருந்தாலும் சர்வேஸ்வரனாக இருந்தாலும் இந்த பூமியில் அவதாரம் செய்யும் போது ஒரு குருவை சென்று அடைந்து அவரிடத்திலே உபதேசம் கேட்பது என்பதை நமக்கு கற்றுக் கொடுப்பதற்காகவே ராமனாக வந்தபோது வசிஷ்டரிடத்தில் போய் குருகுலவாசம் இருந்தான். பின்னாடி கிருஷ்ணனாக வந்தபோது எம்பெருமானே போய் அக்னிவேஷ்ய முனிவரிடத்திலே பாடம் கேட்டான். வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஆச்சாரியன்னு சொல்லக்கூடிய குருவனுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர என்பதற்காகவே எம்பெருமான் செய்த காரியம் இது. பின்னாடி மிதிலையிலே ஜனகனிடத்திலே ராமனை அறிமுகப்படுத்த வந்த விஸ்வாமித்திரர் சொன்னார், தசரதன் புதல்வன் என்னும் பேரேகான் உபநயன விதி முடித்து மறை ஓதிவித்து இவரை வளர்த்தவனும் வசிஷ்டன் கான்னு சொன்னார். வசிஷ்டனுடைய வளர்ப்பில நாலு பிள்ளைகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உயர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. ராமபிரான் கடைபிடித்த தர்மம்ங்கிறது சாதாரண தர்மமா? அதை விட விசேஷமான தர்மம் லக்ஷ்மணன் கடைபிடித்ததான். அதை நீசமில் அடிமைன்னு சொல்றாங்க. நீங்காமல் அடிமை செய்யக்கூடிய ஒரு தர்மத்தை கடைபிடித்தவர் லக்ஷ்மணன். அதைவிட சிறந்த தர்மமா பரதன் கடைபிடித்தது, வலுவிலா அடிமைன்னு சொல்றாங்க. அதைவிட உயர்ந்த தர்மத்தை கடைபிடித்தவன் சத்ருகனன்னு சொல்றாங்க. தொண்டனுக்கு தொண்டனாக தாசானு தாசனாக உயர்ந்த பக்குவ நிலையில் இருக்கிறார் சத்ருகனன். உண்மையான கல்விங்கிறது ஒரு மனிதனை மேம்படுத்தக்கூடியதாக இருக்க வேணும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த கல்வி பிரம்மஞானியாக இருக்கக்கூடிய வசிஷ்டராலே இந்த நான்கு குழந்தைகளுக்கும் கிடைத்தது. குருகுல வாசத்தை முடித்துக்கொண்டு எம்பெருமான் அயோத்தி நகர வீதிகளிலே எழுந்தருளி வருகிறான். நான் இந்த நாட்டுக்கே இளவரசன், எதிரில் வரக்கூடியவர்கள் சாதாரண மக்கள் தானேன்னு நினைக்காம ஒவ்வொருவரோடும் முகமலர்ந்து அகமலர்ந்து பேசுறானா எம்பெருமான். எதிர்வரும் அவர்களை எமையுடைய இறைவன் முதிர்தரும் கருணையின் முகமலர் ஒளிரா எதுவின இடரிலை இனிது உன் மனையும் மதிதரு குமரரும் வலியுர்கள் எனவே. எப்படி இருக்கீங்க, தொழிலெல்லாம் எப்படி இருக்குது, குடும்பம் குழந்தைகள் எல்லாம் எப்படி இருக்காங்க, பசுக்கள் கன்றுகள் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு கருணையோடு கருணா காகுஸ்தனாய் இருக்கக்கூடிய எம்பெருமான் கேட்டதே போதுங்கிற அளவுக்கு மக்களெல்லாம் பேரானந்தப்பட்டாங்க. அடுத்தவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வார்த்தைகளை பேசக்கூடியவன் மிகப்பெரிய பாக்கியவானாக இருப்பான். அதனால தான் திருமூலர் சொன்னார், யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவினுக்கோர் வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதோர் கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. அடுத்தவர்களுக்கு நல்ல வார்த்தையை பேசுவதுங்கிறதே நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய காரியம். எம்பெருமான் கருணையோடு அவன் கேட்கக்கூடிய வார்த்தைகளே அவர்களுக்கு பெரிய வரங்களாக இருந்ததாம். நாலு பிள்ளைகள் மேலையும் மாறாத பாசம் வைத்திருந்த தசரதன் முதல் பிள்ளையாக இருக்கக்கூடிய ராமன் மேல மட்டும் உயிரையே வச்சிருக்கிறானா. காவியும் ஒளிர்தரு கமலமும் எனவே ஓவிய எழிலுடை ஒருவனை அல்லது ஓர் ஆவியும் உடலும் இல்லது. ஒரு சனம் என்னுடைய ராமனை நான் பிரிந்தால் கூட நான் உயிர் வாழ மாட்டேன்கிற அளவுக்கு உயிரையே ராமனிடத்தில் வைத்திருக்கிறான் தசரதன். அரசவையில ஆயிரம் அலுவல்களுக்கு மத்தியில சுமந்திரரே போய் ராமனை அழைச்சிட்டு வாங்க உடனடியாம்பாரா. சுமந்திரர் போய் ராமனை அழைச்சிட்டு வருவாரா. வந்து பணிந்து நிற்பானா எம்பெருமான். வந்தவனிடத்துல சரி சரி ஒன்றும் இல்லை நீ போகலாம் பாரா. வாவா என்பான் வருவான் அவனும், போபோ என்பான் போவான் அவனும். முன்னிலும் பின்னழகிய பெருமாள் அல்லவா, அவனுடைய பேரழகை கண்டு கண்டு அகம் மகிழ்ந்தானான் தசரதன். உருவம் அழகு, உள்ளம் அழகு, பருவம் அழகு, பாவனை அழகு, முதுமை கண்ட உத்தமன் அவனும் புதுமை இளமை கண்டவனானான். தசரதனுக்கு அறுபதனாயிரம் வயசு ஆயிடுதுங்கிறதே மறந்துருச்சான். ஏதோ ஒரு இளைஞன் போல உள்ளம் பூரா மகிழ்ச்சியில நிறைந்திருக்கிறான் தசரதன். அந்த சமயத்துல ஒரு சேவகன் ஓடி வந்து, பெருமானே ஒரு அற்புதமான மகரிஷி நம்மளுடைய அரண்மனைக்கு வந்து கொண்டிருக்கிறார்னு சொன்னார். யாருன்னு பார்த்தா விஸ்வாமித்திர முனிவர். இவர் முன்னாடி ஒரு தடவை அயோத்திக்கு வந்தார். ஹரிச்சந்திரனை சோதனை பண்றேன் சோதனை பண்றேன்னு படாத பாடுபடுத்தினார். அப்புறம் ஒரு முறை அயோத்திக்கு வந்தார். திரிசங்குவுக்கு சொந்தமாக சொர்க்கம் கொடுக்குறேன்னு பண்ணினார். இப்போ மறுபடியும் மூணாவது முறையாக தசரதனுடைய அரண்மனைக்கு வர்றார். என்ன கேட்பாரோ என்ன நடக்குமோன்னு பயந்துட்டே இருந்த தசரதன் ஓடி சென்று அவருடைய திருவடிகளில் வீழ்ந்து வணங்குறான். வந்திருப்பவர் எவ்வளவு பெரியவர்! அரசனாக பிறந்து அந்த அரசாட்சியை துறந்து வசிஷ்டனுடைய தவ வலிமையை பார்த்து அதே போல நானும் தவம் செய்து வலிமையடைய வேணும்னு கடுமையாக தவம் செய்தவர். வசிஷ்டர் வாயாலேயே பிரம்ம ரிஷி என்று போற்றப்பட்டவர். மந்திரங்களுக்கெல்லாம் ரத்னமாக விளங்கக்கூடிய காயத்ரி மந்திரத்தை உபதேசம் செய்தவர். திரிசங்குவுக்காக புதிய சொர்க்கத்தையே படைச்சு புதிய இந்திரனை, புதிய கற்பகத்தருவை, புதிய காமதேனுவை படைக்கக்கூடிய பேராற்றல் பெற்ற இந்த சாதுவை நாம தரிசனம் பண்றதுக்கு என்ன பாக்கியம் பண்ணியிருக்கணும். இத்தனை ஆண்டுகள் நான் அறத்தோடும் தர்மத்தோடும் வாழ்ந்ததுனாலே இந்த முனிவர்களுடைய தரிசனம் எனக்கு கிடைச்சதான்னு பார்த்தா இல்லை. இந்த அயோத்திங்கிறது எப்போதும் வேத வேள்விகள் நடக்கக்கூடிய வேத வித்துக்களாலே சூழப்பட்டது. இந்த மண் செய்த தவத்தினாலே இவருடைய வருகை என்பது அமைந்ததானா? அதுக்கும் வாய்ப்பில்லை. அறுபத்தி நாலு தலைமுறைகளாக என்னுடைய குல முன்னோர்கள் அறப்படியும் தர்மப்படியும் வாழ்ந்த அவர்கள் செய்த புண்ணியத்தின் பயனாகத்தான் இந்த மிகப்பெரிய மகரிஷி என்பவருடைய தரிசனம் எனக்கு கிடைத்திருக்கிறதுன்னு பணிந்து வணங்கிய தசரதன், நிலம் செய்த தவம் என்று உணரின் அன்று நெடியோய் என் நலம் செய் வினை உண்டு எனினும் அன்று நகர் நீ யான் வளம் செய்து வணங்க எளிவந்த இது முந்து என் குலம் செய்த தவம் என்று வணங்கினான்.